என்ன பேபிமா கிளம்பிட்டியா? எப்ப பாரு உனக்கு அவசரம் தான். நம்ம கல்யாணத்துக்காக நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாரு. மாலை, தாலி, என்னமோ பேபிமா. இங்க வரும்போது நானும் நீயும் லவர்ஸா வந்தோம். இங்க இருந்து போகும்போது நானும் நீயும் புருஷன் பொண்டாட்டியா தான் போறோம். எப்படி?
இந்த மாதிரி தான் கீதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா?
எந்த கீதா?
எத்தனை கீதாவோட வாழ்க்கையை நாசமாக்கி இருக்க பொறுக்கி.
நந்தினி, நந்தினி இங்க பாரு நந்தினி, நான் சொல்றது கொஞ்சம் கேளு நந்தினி. நந்தினி, நந்தினி ப்ளீஸ் நந்தினி, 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 நந்தினி இங்க பாரு நந்தினி, நான் சொல்றது கொஞ்சம் கேளு. நந்தினி, நந்தினி, உனக்கு இப்ப எல்லாம் உண்மை தெரிஞ்சு போச்சு, நான் ஒத்துக்கிறேன், நான் தப்பானவன் தான். ஆனா ஆனா இப்போ நான் திருந்திட்டேன் பேபிமா. உன்னோட உண்மையான காதல் என்ன மாத்திச்சு பேபிமா. இப்போ நான் கூட அவ ஆளணும்னு ஆசைப்படுறேன் பேபிமா. பேபிமா, பேபிமா ப்ளீஸ் பேபிமா.
பல பொண்ணுங்களோட வாழ்க்கையை கெடுத்துட்டு இப்போ என்னையும் ஏமாத்திட்டு உனக்கெல்லாம் வாழ்க்கை ஒரு கேடா? நீ பண்ண பொறுக்கித்தனம் எல்லாம் இதுல இருக்கு. உன்னெல்லாம் தூக்குல போட்டா கூட நீ பண்ண பாவெல்லாம் தீராது. போயிடு,
பேபிமா நான் சொல்றதை கேளு பேபிமா, ப்ளீஸ் பேபிமா.
Hey, that's my bag.
பேபிமா ஒரு நிமிஷம் நான் சொல்றதை பொறுமையா கேளு பேபிமா. இங்க பாரு, இங்க பாரு, நான் பண்ணது தப்பு தான்.
என் கிட்ட வராத.
ஒரே நிமிஷம் பொறுமையா நின்னு கேளு பேபிமா.
உன்னை பார்த்தாலே அசிங்கம்.
பேபிமா, பேபிமா ப்ளீஸ் பேபிமா, நான் சொல்றதை பொறுமையா கேளு பேபிமா.
ஐயோ, என்ன அப்படி கூப்பிடாத.
ஐயோ ஐயோ அப்படிலாம் சொல்லாத பேபிமா, ப்ளீஸ் பேபிமா. நான் தப்பு பண்ணிட்டேன், நான் ஒத்துக்கிறேன் பேபிமா. என் மேல நம்பிக்கை வை பேபிமா, ப்ளீஸ் பேபிமா.
நம்பிக்கையை பத்தி நீ பேசாதடா. நம்பி வந்த பொண்ணுங்களோட வாழ்க்கையையும் உயிரையும் ஒரேடி அழிச்சு நீ எல்லாம் ஒரு மனுஷனே இல்ல. You cheat.
ஐயோ பேபிமா, நான் சொல்றத ஒரே ஒரு தடவை கேளு பேபிமா. பேபிமா நான் இப்ப அப்படிலாம் இல்ல, நான் திருந்திட்டேன் பேபிமா.
Hello, can I get my bag? This is my bag. Give me my bag.
No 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 no, wait wait. ஏய் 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 ஏய், பேசிட்டு இருக்கும்போது மேல கை வைக்கிற நீ.
Give me my bag.
நந்தினி, நந்தினி நான் சொல்றத கேளு நந்தினி. நந்தினி அங்கெல்லாம் போகாத, சொன்னா கேளு நந்தினி. நந்தினி நான் சொல்லிட்டு இருக்கேன்ல, நில்லு நந்தினி. பேமா பேமா பாத்து பேமா, உளுந்துட போற பேமா, அப்படிலாம் போகாத பேமா, சொல்றத கேளு. ஐயோ பேமா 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 நில்லு பேபிமா. பேமா பேமா நான் சொல்றத கொஞ்சம் கேளு பேமா. இங்க பாரு பேமா, இங்க பாரு, நான் என்ன சொல்றேங்கிறத கொஞ்சம் பொறுமையா கேளு பேமா. பேமா பேமா பேமா,
டேய், உன் பார்ட்னரை வர சொல்லிட்டு இப்ப இங்க டிராமா பண்றியா? உங்க குரூப் மொத்தத்தையும் சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்துவேன்.
நீ எங்க வேணா கொண்டு போய் என்ன நிறுத்து, நானும் சந்தோஷமா வந்து நிக்கிறேன். ஆனா அதுக்கு முன்னாடி நான் சொல்றது கொஞ்சம் கேளு பேபிமா. அங்க வரானே அவன், அவனுக்கு எனக்கு உண்மையிலே எந்த சம்மந்தமும் இல்ல பேபிமா. நான் சொல்றத நம்பு.
செம்ம டிராமாடா. இப்படி எல்லாம் தான் நடிச்சு நடிச்சு என்னையும் நம்ப வச்சல.
ஏய், என்ன நினைச்சாங்க, என்ன நம்ப வச்சாங்க? 4 நாள் ஒரே டென்ட்டுக்குள்ளார ஒரே பெட்ல என் பக்கத்துல படுத்திருந்த இவ்வளவு நேரம் ஆயிருக்குமா ஒரு ஃபுட்டேஜ் எடுத்து அனுப்புறதுக்கு? ஏன் அனுப்பல? லவ் டி, உன் மேல உண்மையான லவ். என் மூஞ்ச பார்க்க முடியாம நீ அந்த பக்கம் திரும்பிக்கிறல. இங்க பாரு, என் மூஞ்ச பாரு, என் மூஞ்ச ஒரே ஒருத்தர பாரு. இவர் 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 உனக்கு தாடி பிடிக்காத நீ சொன்ன ஒரே காரணத்துக்காக முழுசா வலிச்சுட்டு வந்து நிக்கிறேன்டி. நீ என்ன என் மூஞ்ச பக்கம் அந்த பக்கம் திரும்பி நிக்கிறல? இவர் 1008 காரணம் நான் சொன்னாலும் நான் பண்ணது எல்லாமே தப்புதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்ப நான் திருந்திட்டேன் பேபிமா. உன் கூட வாழணும்னு ஆசையா இருக்கு பேபிமா. என்ன மன்னிச்சிரு பேபிமா. பேபிமா பேபிமா, உண்மையிலேயே நான் மாறிட்டேன். என்ன நம்பு பேபிமா, என்ன நம்பு. ஐயோ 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 பேபிமா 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 பேபிமா, உன் காலில் கூட விழுற பேபிமா, என்ன மன்னிச்சிரு பேபிமா பேபிமா.
உனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாதுடா.
ஐயோ பேபிமா பேபிமா, என்ன நம்பு பேபிமா, நான் உண்மையிலே திருந்திட்டேன் பேபிமா. ஏய் பேபிமா, நில்லு பேபிமா.
பேபா பேபா நில்லு பேபிமா, நான் சொல்றேன் கேளு, இப்படி நிக்க போறியா இல்லையா? பேபா இங்க பாரு, நான் சொல்றதை கேளு, நில்லு பேபிமா. பேபிமா நான் சொல்றதை கொஞ்சம் கேளு, கொஞ்சம் பொறுமையா என்ன பேச விடு. பேபிமா நில்லு பேபிமா, இங்க பாரு பேபிமா. பேபிமா நீ இல்லாத வாழ்க்கையெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது பேபிமா. பேபிமா உனக்காக நான் எதை வேணா இழக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். ஆமா பேபிமா, பேபிமா நான் சொல்றது கொஞ்சம் ஒரு நிமிஷம் பொறுமையா கேளு பேபிமா. பேபிமா இங்க பாரு, இங்க பாரு, போதும் நில்லு. இந்த வழக்குலாம் நீ எங்கேயும் போக முடியாது என்ன மீறி. நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளு பேபிமா, ப்ளீஸ் பேபிமா, ப்ளீஸ்.
உன்னையே நம்பி வந்த என் கீதாவை சாகடிச்சிட்டியேடா.
ஏய், நான் விட்டா திருப்பி திருப்பி அதே பேசிட்டு போறேன். ஆமா நான் பொறுக்கிதான், நான் தப்பு பண்ணேன், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா என் கூட வந்த எல்லா பொண்ணுங்களும் ரொம்ப உத்தமிங்களா? யோக்கியமா? ஆசடி ஆசை, வெறும் ஆசை மட்டும் இல்ல பேராசை. அதால தான் ஒரு ஆம்பளைய பார்த்தோன்னே அப்படியே ஆன்னு வராங்க. இங்க பாரு, அவங்களுக்கு என்ன தேவையோ அது என்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டாங்க, எனக்கு என்ன தேவையோ அதை நான் அவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டேன், அவ்வளவுதான்.
பொண்ணுங்களை காதலிக்கிறேங்கிற பேர்ல அவங்கள அசிங்கமா வீடியோ எடுத்து பணம் சம்பாதிக்கிற பொறுக்கி நீ. கேவலம் நீ எல்லாம் பொம்பளைங்களை பத்தி கேவலமா பேசுறியா?
பேபிமா பேபிமா இங்க பாரு, நான் பேசுனதெல்லாம் தப்பு தான் பேபிமா. பேபிமா இங்க பாரு, நான் சொல்றது wait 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 wait, drop your gun, drop your gun, wait wait, I'll get you, I'll get you, wait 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 a second.
Hey, give me the bag right now. Give me the bag. Give me the bag. Hey, tell her to give me the bag. I'm gonna shoot her. I'm gonna shoot her. Give me the bag. Give me the bag. Give me the bag. You.
Hey, drop it, drop it, drop it, you please stop it, I'll just get your bag.
Tell her to give me the bag. Tell her to give me the bag.
Wait wait wait, you drop it, drop it.
Tell her to give me the bag. Give me the bag now.
Bebima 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 சொல்றது கேளு பேபிமா, அந்த பேக்கை கொடுத்துரு Bebima.
Give me the bag. Huh? Give me the bag.
Bebima Bebima அந்த பேக்கை கொடுத்துரு பேபிமா, நமக்கு வேணாம் பேபிமா.
Otherwise I'm gonna shoot you. Oh!
ஐயோ வா பேபிமா போயிடலாம், வா பேபிமா போயிடலாம். ஆ ஆ ஆ ஆ ஐயோ அம்மா, ஐயோ ஆ ஆ ஆ பேபிமா பேபிமா ஒரே ஒரு போலீஸ்காரன் தான் வந்திருக்கான் பேபிமா. அவனை எப்படியாவது கொன்னுறேன். நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் சந்தோஷமா வாழலாம். தூக்கு பேபிமா, தூக்கு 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 தூக்கு, கை
நீ எல்லாம் மனுஷனா மிருகமா? உன்னெல்லாம் இந்த ஜென்மத்துல திருத்த முடியாதுடா.
தூக்கு பேபிமா.
திரும்ப திரும்ப தப்பு பண்ற. உன் சொகுசு வாழ்க்கைக்கும் காம வரைக்கும் இந்த புனிதமான காதல பயன்படுத்திட்டியடா.
ஆ ஆ ஆ பேபிமா நீ என்ன வேணா திட்டு பேபிமா, வா பேபிமா போயிடலாம் எங்கேயாவது, வா பேபிமா.
விடு, என்ன விடு.
சொன்னா கேளு பேபிமா. பேபிமா பேபிமா நீ என்ன என்ன வேணாலும் பண்ணு பேபிமா, ஆனா ஆனா நான் மாறிட்டேன் பேபிமா, சொன்னா கேளு பேபிமா. வா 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 பேபிமா போயிடலாம் பேபிமா, ஓடிடலாம் பேபிமா. அம்மா ஆ ஆ ஆ.
யாரா நீ? எங்க ரெண்டு பேத்துக்குள்ள நீ ஏன்டா வந்த? ஹேய், நீ ஒரு போலீஸ் இல்ல, ஒட்டுமொத்த போலீஸ் வந்தாலும் அவ எனக்கு வேணும்டா. அவளை என்கிட்ட இருந்து பிரிக்க நினைச்ச உடனே பேபிமா, என்ன ஒரே ஒரு வாட்டி மன்னிச்சிட்டேன்னு சொல்லு பேபிமா. பேபிமா, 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 பேபிமா.